மயானகாளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். ஆன்மீக அன்பு உறவுகளை, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது மகா இம்ருத்யுஞ்சய எந்திரம். சக்தி வாய்ந்த எந்திரம் இது. மகா இம்ருத்யுஞ்சய எந்திரம், மகா இம்ருத்யுஞ்சய எந்திரம். இந்த எந்திரமாகப்பட்டது ஒருவன் மற்றொருவனை கொலை செய்யக்கூடிய நிலைமை உருவாகிற காலகட்டத்திலே, நம்மை அவன் கொலை செய்து விடுவானோ என்று அஞ்சுகிற காலத்திலே இந்த எந்திரத்தை தாலிப்பண ஓலையிலோ அல்லது பூர்ஜா பத்திரத்திலோ எழுதி ரெண்டு எந்திரம் எழுதுங்க. இப்போ இந்த ரெண்டு எந்திரம் எழுதுனீங்கன்னா நாற்கோணம் வரையணும். நாற்கோணம் எத்தனை கோடு வரையணும்? ஏழு கட்டங்கள் வரையணும். இதை மாதிரி ஏழு கட்டமும் வரைஞ்சிட்டு இது மாதிரி மூணு வரையணும். ஒரு இதழில் வந்து மூணு, ஒரு சைடில் மூணு, இந்த சைடில் மூணு, அந்த சைடில் மூணு, இந்த சைடில் தப்பார் மூணு, மூணு எழுதிட்டு என்ன பண்ணுறீங்க? எந்திரத்தின் கீழ்ப்பகுதியில் ஈசான மூலை பக்கத்தில் தெற்கு திசையாய் நோக்கி வருகிற இடத்திலே முதலில் லா, லா, லீ, லு, லீ, லு, லோ, லே, லே, லை, லோ, லவ், லம்ல முடிச்சுட்டு லஹ அப்படின்னு முடிக்கிறீங்க. இப்போது எட்டு சதுர கோணங்கள் போட்டீங்க. ஏழு சதுர கோணம். நான்கு திசையிலும் மூன்று மூன்று இதழ்களை போட்டீங்க. இந்த மாதிரி மூணு மூணு இதழ்களை போட்டுட்டீங்க. நாலு மூலையிலையும் இந்த மாதிரி சூளத்தை போட்டுக்கிறீங்க. சூளம் கட்டாயமாக போட்டாகணும். அதே மாதிரி அந்த சூளம் போட்டீங்க, இங்கே சூளம் போட்டீங்க, நாலு மூணு சூளம் போட்டீங்க. யார் கொலைக்கு ஆளாக போகிறானோ அவனுடைய பேர் இதில் எழுதணும். கொலைக்கு ஆளாகிற போகிற நபர் யார், யார் நம்மை கொன்று விடுவான் என்று பயமாக இருக்கிறதோ, யார் அந்த கொலைக்கு ஆளாக போகிறவன் அவனோ அவனுடைய பெயரை எழுதி, எதிரியினுடைய பெயர் எழுதி நீங்கள் பண ஓலையில் இதை ரெண்டு ரெண்டு துண்டாக்கி எழுதுறீங்களா? எழுதிட்டு இதே மாதிரி போட்டு எழுதுறீங்களா? எழுதுனதுக்கப்புறம் இதுக்கு மகாயமுருஞ்சய மந்திரமும் இருக்குது. யார் அந்த உள்ள எவன் எதிரி அதையும் எழுதிடுறீங்க. லாலா லீலி லூலு லேலே லை லோலோ லவ் லம் லஹ என்னும் பன்னெண்டு எழுத்துக்களை இதழ்களிலும் பீஜங்களை எழுதி வடக்கு திசை பார்த்து அமரணும். இந்த எந்திரத்தை சித்தி செய்யும் பொழுது என்ன செய்யணும்? வடக்கு திசையை நோக்கி இந்த எந்திரத்தை வைத்துக்கொண்டு ஓம் மகா யும்ருத்யும் கண்டய கண்டயதாரய தாரய ஸ்வாஹா. இந்த மந்திரமாகப்பட்டது ஓம் மகா யும்ருத்யும் கண்டய கண்டய தாரய தாரய ஸ்வாஹா. ஓ மகா யும்ருத்யும் கண்டய கண்டய தாரய தாரய ஸ்வாஹா. ஓம் இம்ருத்ய கண்டய கண்டய தாரய தாரய ஸ்வாஹா. ஓம் மகா யும்ருத்யம் கண்டய கண்டய தாரய தாரய ஸ்வாஹா. ஓம் மகா யும்ருத்யும் கண்டய கண்டய தாரய தாரய ஸ்வாஹா. இந்த மகா யும்ருத்யம் ஜபம் இதுக்கு மட்டும் இல்லை, இந்த மந்திரம் உலகத்தில் உள்ள அனைத்து சாதகத்தையும் செய்வதற்கு இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த எந்திரத்தை எழுதி இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது யமன் இருக்கானே காலன், காலனே அஞ்சி நடுங்குவான், காலனே அந்த கோபத்தை தணித்து கொள்வான், காலனே நெருங்குவதற்கு தயக்கம் காட்டுவான். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த எந்திரம் தான். நம்ம கொடுக்கறதெல்லாம் சாதாரண எந்திரமாக கொடுக்க மாட்டோம். இந்த எந்திரங்களெல்லாம் பழைய காலத்து முறை. இந்த எந்திரங்களை பயன்படுத்தி எவன் ஒருவன் இந்த சாதகத்தில் வெற்றி பெறுகிறானோ அவன் மிகப்பெரிய ஒரு வல்லமை அடைவான். அப்போது இது என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு வீதம் எழுதணும், மந்திரம் சொல்லணும். சொல்லி ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் ஜெபித்த பின்னர் நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க, வடக்கு திசையில் போயிட்டு ஏதாவது ஒரு இடத்துல பூமியில் பள்ளம் தோண்டி ஒரு எந்திரத்தை அவனுடைய போட்டோ துணிமணி ஏதாவது இருந்தால் கூட இருந்தால் வச்சு புதைச்சிட்டு மேலே ஒரு பெரிய கல்லை நவுத்தி வச்சிடணும். பெரிய கல்லாக இருக்கும், இல்லைன்னா பெரிய பாறைக்கு கீழே வச்சு விட்டுருங்க. வச்சுட்டு மீதி இன்னொரு எந்திரம் இருக்கும், அதை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு எவன் ஒருத்தன் உங்களை கொலை பண்ணணும்னு நினைக்கிறானோ அவன் எதிர்க்க நேராக நீங்கள் போனீங்கன்னா போதும், உங்களை கண்டு வேர்த்து விறுவிறுத்து ஓடி போயிடுவான். ம் இதெல்லாம் என்ன பொய்யான விஷயமா? சித்தர்கள் கண்டுபிடித்து ஆராய்ந்து அனுபவித்து, அதாவது சித்தர்கள் இல்லை, சித்தர்கள் வந்து இது மனிதர்களுக்காக கொண்டு தேவர்களுக்கே உரிதான எந்திரம் அதுதான். இது வந்து சக்தி வாய்ந்த எந்திரம். அப்போ தேவர்களுக்கே உரிதான இந்த சக்தி வாய்ந்த எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நலமுடன் வாழ பால்முனி சித்தனாகிய நான் வாழ்த்துகிறேன். என்ன செய்யணும், இந்த மாதிரி எந்திரத்தெல்லாம் நம்ம கொடுக்குறோம். நல்ல கருத்தில் பாருங்க, என்ன நிறைய பேர் பார்த்தீங்க கொண்டீங்க. இப்போ ரொம்ப நாளாக நான் வீடியோ போடாதனால யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு, கொடூரமானதும் வந்துக்கிட்டு இருக்கும். பாருங்கள், எனக்கு என்ன உத்தரவு இறைவன் கொடுக்குறானோ, என் காளி மகாதேவி மயான காளி என்ன சொல்கிறாளோ, என்னுடைய பால் முனீஸ்வரன் என்ன சொல்கிறானோ, நான் வணங்கக்கூடிய அகத்திய மாமுனிவர் என் பகவான் என்ன சொல்கிறாரோ அதை நான் செய்வேன் இந்த பூமிக்கு.
அதுபோல் விரைவிலே விஞ்ஞானிகள் மிரண்டு போகக்கூடிய அளவிலே இந்த பூமியிலே மிகப்பெரிய ஒரு பிரளயம் ஏற்படும் அப்படின்ற ஒரு வாக்கு நமக்கு வந்திருக்கு. அந்த பிரளயம் எப்படி இருக்கும்னா, மிகப்பெரிய நிலநடுக்கமாக தான் நமக்கு சொல்லியிருக்கு. அது இந்த அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் தள்ளி தான் நான் அந்த பதிவை போடுறேன். ரெண்டு வாரம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இது வந்து உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் எங்கேயோ நடக்க போகுதுன்றதெல்லாம் கிடையாது. பரவலாக உலகத்தில் உள்ள அத்தனை கண்டங்களிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்படும். ஞானிகளால் விஞ்ஞானிகளால் ஆராய்ந்து கணிக்க முடியாத அளவிலே திடீர் ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்பது பால்மணி சித்தனாய் என்னுடைய அறிவிப்பு. இது மட்டும் இல்லை, ஏற்கனவே சுனாமியை போன்ற விஷயங்களும் அரசியல் வினோதங்களையும் நம்ம ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம். நம்ம சேனல்லையே நம்ம சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேரழிவின் ஆரம்பம், அரசியல் வினோதம் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். அது பிரகாரம் நிறைய சம்பவங்களை மக்கள் பார்த்தாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும், இந்த டிசம்பர் இன்னும் மூணு நாள் அஞ்சு நாளில் என்ன இருக்கும் இப்படின்ற விஷயம்லாம் நிறைய இருக்குது. இது மக்களை அச்சுறுத்துவதற்காக எந்த ஒரு பதிவும் விடுவதில்லை. நடக்க போகிறதை முன்கூட்டி அறிவிப்பது. இது வந்து எல்லாருக்கும், ஞானிகளுக்கு இறைவன் இந்த பிரபஞ்ச சக்தி சொல்லுதோ இல்லையோ, ஆன்மீகவாதிகளுக்கும் சிந்தனைவாதிகளுக்கும் ஆழ்ந்த சிந்தனைவாதிகளுக்கும் நாட்டுப்பற்று தேசப்பற்று உடையவர்களுக்கும் இது உணர்த்தக்கூடிய மனதிலே உணர்த்தும் ஒரு அச்சுறுத்தல் தன்னை மீறி வந்து போகும். இதை உணர்ந்து மக்களுக்கு அறிவிக்காமல் இருந்தால் அது தவறு. ஆகையினால் இப்பேற்பட்ட பேரழிவுகள்லாம் இந்த நாட்டில் இருக்குது. சரி, அது போட்டோம். இப்போது மகா பிரத்யுஞ்ச இந்த எந்திரமாகப்பட்டது எதிரி ஒருவன் கொலை செய்வதற்காக ஆயத்தமாகி நம்மளை மிரட்டி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கான். இல்லை வேறு ஏதாவது நோய்வாய்ப்பட்டோ ஏதாவது ஒரு மூலையில் மரணம் நம்மை நெருங்குகிற பொழுது இதை நீங்கள் பிரயோகப்படுத்தி பார்த்துடலாம். சரி, அவசரத்துக்கு ஒருத்தன் கொலை செய்ய போகிறான், நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் எப்பட்றா இதை சித்தி செய்கிறது அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டாயிரம் அவ்வளோதானே. நாற்பத்தெட்டாயிரம் மிஞ்சி அதில் அந்த எட்டு இருக்குது. அப்போ ஒரு ஐம்பதாயிரம் ஒரு உரு போடுறது. நல்ல சிந்தனையாளன், நல்ல ஆன்மீகவாதி இதை கூட செய்யலைன்னா எப்படி? ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் போடலாம் போடலாம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பதாயிரம் உரு போடலாம். அல்லது காலை மாலை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லி போட்டிங்கன்னா கூட ரொம்ப சுமூகமாக மட்டும். நான் ஏற்கனவே சொன்னதான் இந்த பதிவில் உங்களை சொல்கிறேன்.
உரு போடுறதுனால மட்டும்தான், இந்த மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிப்பதால் மட்டும்தான் நிறைந்த ஒரு செல்வத்தை, நிறைந்த ஒரு சித்தியை அடைய முடியும் என்பது நான் உங்களுக்கு அறிவிப்பது. ஆகவே எம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து சேனலை பாருங்கள். வித்தியாச வித்தியாசமான உண்மையான சித்தர்கள் வைத்து கொடுத்த எந்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு வரவிருக்கிறது. பார்த்து பயனடையுங்கள்.